இதான் நம்ம சாமி கருப்பு, கும்பிட்டுங்க.
என்ன பூசாரி, வணக்கம்.
வாங்க வாங்க,
ஆ
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் வணக்கம்.
பூசாரி, பொண்ணு மாப்பிள்ளைய முறைப்படி ஊர்வலம் கொண்டு வந்து சாமி கிட்ட உத்தரவு கேட்க வந்திருக்கோம். முதல்ல பொங்கல் வைக்கணுமா இல்ல உத்தரவு கேட்கணுமா?
சாமி உத்தரவு கொடுத்தாதானே பொங்கலும் படையலும். முதல்ல பூஜையை செஞ்சு உத்தரவு வாங்கிருவோம்.
ஆ சரி சாமி.
பூசாரி,
ஆ
சாமி கிட்ட உத்தரவு கேட்ட வேண்டியதானே?
கேட்டுருவோம்.
நல்லது.
ஆ
ம்.
சொல்லால உலகத்தை காத்த கருப்பையா, எல்லாரும் ஓம் பாதம் தேடி பணிய வந்தோம். கல்லெல்லாம் பொன்னாகும் கருப்பையா அருள் இருந்தா, முள்ளெல்லாம் பூவாகும் ஐயா கண்ணு பட்டா. என் குளங்காக்க எங்க முன்ன வந்த அருளு சாமி, தங்க மனதோட அருள்வாக்கு சொல்லும் ஐயா. பெருவாழ்வு வாழ்வதற்கு புள்ளைங்க வந்திருக்கு, அருள்வாக்கு சொல்லி உத்தரவு தாரும் ஐயா.
அப்புறம் என்ன, சாமி உத்தரவு கொடுத்துருச்சுல்ல, பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிட்டு போய் பொங்க வைப்போம். வாங்க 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 வாங்கய்யா, வாங்க எல்லாரும் வாங்க வாங்க வாமா.
ஆ, கருப்பசாமியோட பவனை பாத்தியா? ஊர் சாமி வந்து அருள் சொல்றாரு.
பாட்டி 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 பாட்டி,
என்னடி
என்ன பாட்டி சொல்றாங்க? அதெல்லாம் தமிழ் தான், ஆனா எனக்கு புரியலையே.
எல்லாம் நல்ல வாக்கு தாண்டி சொல்லியிருக்காரு.
ஆ
பொண்ணு மாப்பிள்ள ஜாதகத்துல குறை இருக்கான்.
ஆ
ஆனா என் பேத்தி தான் எக்கச்சக்கமா புண்ணியம் பண்ணிருக்காளே.
ம்.
ஆ
அவ செஞ்ச புண்ணியெல்லாம் இவங்கள காப்பாத்துமா.
ஓ அப்படியா?
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா நூறு வருஷம் வாழ்வாங்களாம்.
ஓ
அதாண்டி சொன்னாரு. ஆ சீக்கிரம் வா, பொங்க வைக்கலாம்.
ஆ சரி பாட்டி.
ஓய் ஓய்,
ம்,
அப்போ நம்மளுக்கும் போய் அருள் வாக்க கேட்டுடலாம்.
கேட்டிருக்கலாம்.
ம்.
ஆனா சாமி உன்னை கம்பை எடுத்து விரட்டிட்டே துரத்துனா நீ எந்த பக்கம் ஓடுவேன்னு யோசிச்சு பார்த்தேன்.
ம். ஏய், நான் என்ன தப்பு பண்ணேன்?
சாமி கல்யாணம் நிச்சயமானவங்களுக்கு தான் அருள் வாக்கு சொல்லுமா.
ஓ,
நம்மள மாதிரி வீட்டுக்கு தெரியாம லவ் பண்றவங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்குமா.
அப்பவா நிச்சயம் பண்ணிப்போம்.
ம், நீ எல்லாம் திருந்தி போக மாட்ட.
ஏய் ஏய், ஐயா கருப்பையா, ம், என்ன காப்பாத்துங்கய்யா.
ஹே ஹை பியூட்டி, உங்க பேர் என்ன?
அமிர்தா.
நீங்க இங்க தான் வேலை செய்றீங்களா?
இங்கதான்ப்பா வேலை செய்யறேன்.
பொங்கல் வைக்க வேண்டிய இடத்துல செங்கல் வச்சிட்டு இருக்கியா?
ஏமா, இந்த செங்கல்லாம் இருக்கிறதுனால தான் எங்க வீட்டுல பொங்கலே.
அப்படி சொல்லுன.
ம், என்ன இன்னைக்கு ஆட்டம் பாட்டோலாம் பலமா இருக்கு உங்களுக்கு.
நாங்கெல்லாம் பிரபுதேவா மாஸ்டருக்கு பர்சனல் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓஹோ,
அண்ணா.
நாங்க கைய ஆட்டுனா டான்ஸு, காலை திருப்புனா டான்ஸு, நாடா
ஆ
ஆ நடந்தா டான்ஸு. டான்ஸ்னு வந்துட்டா எங்க மாஸ்டர் அப்படி ஆடி போயிடுவாரு.
யாரு? பிரபுதேவா சார்.
ம்,
உங்க டான்ஸ பார்த்து ஆடி போயிடுவாரு.
Of course. ம், பட் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நாங்க அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவருக்கு இன்னும் தெரியாது.
What what என்ன மாமா சொல்றீங்க?
நாங்க டிவிலையும் டிவிடிலையும் இருக்கிற வீடியோஸ்ல எல்லாம் மாஸ்டர் ஆடினதை போட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம், நீங்க
ஒரு நாள் மாஸ்டர் எங்களை நினைச்சு அப்படியே புல்லரிக்கிற காலம் வரும். அதுக்காக வெயிட்டிங்.
ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சா புல்ல அரிக்குமா இல்ல போட்டு தள்ளுற அளவுக்கு கோவம் வருமான்னு தெரியல. உங்க டான்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பிரமாதமா இருந்தது. அழகர் மாமா,
என்ன?
நீங்க என்ன இங்க வந்து பிலிம் காட்டிட்டு இருக்கீங்க? அங்க அவ்ளோ மியூசிக் இருந்துச்சு, இவங்க எல்லாம் எப்படி ஆடினாங்க, நீங்க ஒரு ஸ்டெப்பு கூட போடல. என்ன டான்ஸ் வராதா?
ஹே, அப்படிலாம் இல்ல புள்ள. நீ மட்டும் ஒத்த வார்த்தை இந்த மாமா கூட வந்து ஆடுறேன்னு சொல்லிப்பாரு, சும்மா டிஸ்கோ கதகளின்னு அம்புட்டு ஆடிருவோம். என்னங்கிற?
என்ன கருமண்டா இது, ஜும்பா சல்சான்னு எவ்வளவோ வந்துடுச்சு, இன்னும் டிஸ்கோ கதகளின்னு அதுலயே இருக்கானுங்க.
டேய் தம்பி, என்ன முணங்கிட்டு இருக்க?
இல்ல டான்ஸ் பேர் கூட தெரியாம வெறும் வாய் பேச்சே பேசிட்டு இருக்கியே, அத நினைச்சு சொன்னேன். என்ன இப்போ?
ஏய், என்ன நக்கலா?
நாடா அழகரு, உனக்கு ஜோடி ஆடுறதுக்கு உனக்கேத்த மாதிரி ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதானே?
ஏய்
இத பாரு, அமிர்தா இருக்காங்க, ஆடுறியா?
அமிர்தா டார்லிங்.
என்னடா பேராண்டி?
ஒண்ணும் இல்ல, இந்த பேராண்டியும் உங்க கூட ஒரு டான்ஸ் ஆடணும்னு ஆசைப்படுறாரு.
டேய் மாப்ள, ஆடணும்னா என்கிட்ட கேளு, அதுக்கு எதுக்கு ரெக்கமெண்டேஷனு?
ஏய், என்ன அசிங்கப்படுத்துறியா?
தெரியுதுல.
இருக்குடி உங்களுக்கு.
இருக்கிறதுனால தான்டா. போ போ, கிளம்பு கிளம்பு, கிளம்பிக்கிட்டே இரு.
என்ன
சூப்பரா பண்ணீங்க, கங்க்ராட்ஸ். ஹலோ, உங்களதான்.
ஓய், அழகர் கூட ஆட மாட்டேன் சரி, என் கூட ஆடுவியா? ஆ
இது கோயில் இடம், அதுவும் குலசாமி கோயில்.
ஆ ம்
ஆட்டுக்கு பதிலா உன்னை தலை கீழே தொங்க வச்சு தோலை உரிச்சிருவேன்.
ம்
கிளம்பு, ஆளை பாரு.
கிளம்புறேன் கிளம்புறேன்.
ஆ பூசாரி, சாமிக்கு படையல் ஆரம்பிச்சிடலாங்களா?
பண்ணிடலாம். மாப்பிள்ளையும் பொண்ணையும் கருப்பையாவுக்கு படையல வைக்க சொல்லுங்க.
ஆ
ஆ சரி பூசாரி. அம்மா.
ம்
பொங்கலை வந்திருக்கிற அம்புட்டு பேருக்கும் பகிர்ந்து கொடுங்க. சாமி உத்தரவு கிடைச்சிருச்சு, ஆசீர்வாதமும் கிடைச்சிருச்சு. காப்பு கட்டிடலாமா?
ஆ கட்டிடலாம் சாமி.
நல்லது. பொண்ணு மாப்பிள்ளை முன்னாடி வாங்க. இத பொண்ணு கையில கட்டுப்பா. இதோ பாருங்கப்பா, காப்பு கட்டியாச்சு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை எல்லை தாண்டக்கூடாது. இது சாமியோட வாக்கு. எல்லாரும் பொங்கலை சாப்பிட்டு சந்தோஷமா கிளம்பலாம்.
என்ன மாமோய், பழக்கம்லாம் நம்ம ஊர் படியா தான் இருக்கு. அட என்ன மாமா, இம்புட்டு பெரிய முக்கியமான விஷயத்த மறந்துட்டீங்க.
எதடா சொல்ற?
மாமன் பொண்ணுங்கிறது தாய் மாமன் மவனுக்கு உரிமை பெற்ற சொத்து இல்லையா? அத வேற ஆளுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தா தாய் மாமா மவனோட கம்பு சண்டை போட்டியில ஜெயிக்கணும். அதானப்பா ஊர் வழக்கம்.
அதானே, மாப்பிள்ளை உள்ளூர்னாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளை வெளியூர் வேற.
அத சொல்.
அப்ப என்ன பண்ணணும்? முறைப்படி கம்பு சண்டையில ஜெயிச்சு தானே கல்யாணம் பண்ணணும்.
டேய், எந்த காலத்து வழக்கத்தடா சொல்றீங்க? இப்ப எந்த ஊர்ல பண்றாங்க அப்படி?
என்ன அப்போ உங்க பட்டணத்து மாப்பிள்ளைக்கு வீரம் இல்லைன்னு ஆச்சு. சே, இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கா நம்ம புள்ளைய கட்டி வைக்க போறீங்க? நாளை பின்ன ஏதாவது ஆச்சுன்னா?
டேய், வார்த்தை தடிச்சது தொலைச்சிருவான் அப்புறம்.
மாமா சிம்பிள், இவனே என் கூட ஒத்தைக்கு ஒத்தை சண்டையை போட்டு ஜெயிச்சு நம்ம புள்ளைய கட்டிட்டு போக சொல்லுங்க, தாராளமா கட்டி கொடுப்போம். முடியாதுன்னா தயவு செஞ்சு பொட்டி பொடிக்க கட்டிக்கிட்டு கும்பிட்டு ஊரை பார்க்க போய்கிட்டே இருக்க சொல்லுங்க.
டேய், கொல்ல போறேன் பாரு. உன்னை பேசாதுன்னு சொல்லிருக்கா.
என்னமா இருக்கு
எங்க போனாலும் உரண்டு இழுத்துக்கிட்டு வந்துட்டானுங்க.
பூதம் இரு. இப்ப என்ன சகோதர பயலுவ சண்டைக்கு வலிக்கிறானுவ அம்புட்டு தானே? வேற எதுனா உறவா இருந்துச்சுன்னா துண்டை உதறி தோல்ல போட்டு போற மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். ஆனா பங்காளியாச்ச விட்டு போயிட முடியுமா அப்படி?
அது இல்ல அருணாச்சலம், நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
அட இருப்பா அழகர, என்ன வேணும் உனக்கு இப்போ? சண்டை பண்ணா மட்டும் தானே? ஏ மவனே அழகரு, இடத்தையும் நேரத்தையும் குறிச்சிட்டு சொல்லு. என் புள்ள சிங்கம் மாதிரி வந்து நிப்பான் பாரு.
அருணாச்சலம், கம்பு சண்டைங்கிறது பல வருஷம் கத்துக்கிட்டு வர்றது. உன் பையன் இருக்கானே, அவன் பட்டணத்துல இருந்தவன், அதனால கத்துக்கிறது கஷ்டம் ஐயா.
பெரியப்பா? முதல்ல அவன் சிலம்பத்தை பார்த்திருக்கானான்னு கேளுங்க.
டேய் வாய்முறா.
தா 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 பூதா, சும்மா வாய் சண்டை மட்டும் போட்டுக்கு இருக்கிறதால எந்த பிரச்சனையும் தீராது. கம்பு சண்டை கேட்கறான்ல அவன், நேரத்தையும் இடத்தையும் குறிச்சிட்டு சொல்லட்டும், பிறகு பாப்போம்.
அருணாச்சலம், அவன் தான் சின்ன புள்ளத்தனமா பேசிக்கிட்டு இருக்கானா, நீங்க சேர்ந்து பேசலாமா?
இவருக்கு என்னடா
இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். என்ன நினைச்ச? இவன் சண்டைன்னு சொன்னதும் அப்படியே வெல வெளுத்து போய் வேர்த்து கொட்டி உதறிட்டு ஓடிடுவானுங்க நினைச்சியா என் பயலுவல? சிங்கம் டே, ஒத்த ஆளா நின்னு மொத்த ஊரையும் சமாளிப்பானுங்க.
பெரியப்பா, சீனு சீனு சரியான சீனு. அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம ஊரு மைதானத்துல இன்னைக்கு ஒரு மணிக்கு வச்சுக்குவோமா?
நடுராத்திரி ஒரு மணினா கூட எனக்கு ஓகே தான். நான் வரேன்.
இன்ஜினியரே, கம்பு சண்டைங்கிறது சிலம்ப சண்டை. சும்மா உங்களை மாதிரி கம்பி கட்டுற வேலையெல்லாம் கிடையாது. என்னடா இவன்?
இங்கேரு இங்கேரு அழகரே, நாங்களும் இதே மண்ணில் பிறந்தவன் தான். களத்துல சந்திப்போம்
சந்திப்போம், வேற என்ன பாத்துருவோம்.
டேய் டேய், பேச பேசணும்னு சொல்லிருக்கா ஒரு ஆளு புள்ளைய வேற வந்து பிறந்திருக்க, எல்லாம் அடங்கவே மாட்டியா?
போப்பு.
கருப்புசாமி, டேய் வாடா.
சரிங்கப்பா.
எங்க இதெல்லாம் தேவையா?
வாதர
இப்படி பண்ணிட்டு இருக்கான்?
நீ இப்படி பேச
பாத்துக்கலாம் வாடா.
என்னக்கா இவங்க பாட்டுக்கு சண்டை அது இதுன்னு பிரச்சனையை கிளப்பி விட்டு போறாங்க.
ஆமாக்கா, எனக்கு என்னமோ பிரச்சனை பெருசாயிடும்னு தோணுது. சண்டைலாம் வேணான்னு நீ வேணா மாமா கிட்ட சொல்லிடுறியா?
எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு.
ஆமா, நீ எல்லாம் அவருக்கு பதிலா அடி வாங்க போற. நம்பிக்கை இருக்கலாம், ஆனா உன் நல்லதுக்காக தானே நான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, எல்லாம் நல்லபடியா நடக்கும். என்ன? சரி வாங்க.